Hello everyone, welcome back to our channel Sharmila Mahalakshmi vlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன காட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா friday pooja vlog தான். friday எப்படிலாம் நான் பூஜை பண்ணுவேன் அப்படின்றத காட்டியிருக்கேன். அண்ட் அதோட முன்னாடி நாள் ப்ரிப்பரேஷன், ப்ரீ ப்ரிப்பரேஷனும் என்னெல்லாம் பண்ணுவேன்றதையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக காட்டியிருக்கேன். மந்த்லி ஒன்ஸ் நம்ம பூஜை ரூமை எப்போவுமே க்ளீன் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த க்ளீனிங்லேருந்து எல்லாமே நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இப்போ நிலவாசலில் வந்து நம்ம பொட்டு வச்சுக்க போகிறோம். எப்போவுமே நிலவாசலை தொடச்சி பொட்டு வைக்கிறது பார்த்திங்கன்னா friday பண்ணக்கூடாது, வியாழக்கிழமையே பண்ணிடணும். ஸோ அதுக்கு தான் நான் என்னென்ன எடுத்திருக்கேன்னு பார்த்திங்கன்னா மஞ்சள், சந்தனம், அதோட ஜவ்வாது, அதுக்கப்புறம் நம்ம பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்திங்களா, ஸோ அதை கொஞ்சமாக நுணுக்கி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தோடையும் சேர்த்துட்டு நம்ம வாசனையாக இருக்கிற மாதிரி ஒரு பன்னீர் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஏன் மஞ்சள் மட்டும் தடவக்கூடாதா, சந்தனம் தடவணுமான்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் மட்டும் நீங்கள் தடவும் போது ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கருப்பு லேயர் ஆகிடும். ஐ மீன் மஞ்சள் மாதிரி பளிச்சுன்னு தெரியாது. சந்தனம் கலந்து வைக்கும்போது நல்லா ப்ரைட்டாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் கழித்து வச்சுட்டேன். இப்போ வாசக்கதவை வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன், அந்த நிலக்கதவை. ஸோ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சுத்தமான ஒரு துணியாக எடுத்துக்கோங்க. ரெகுலராக அதை மட்டுமே க்ளீன் பண்ணுறதுக்குன்னு அதை வச்சுக்கோங்க. அது நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு, அதை சுத்தம் பண்ணும்போதும் பன்னீர் தண்ணியில் பன்னீர் கலந்துட்டு கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, ஸோ அதையும் சேர்த்துட்டு நீங்கள் அதை ஃபுல்லாக வாசக்கால் ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் மஞ்சளை வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம். பொட்டு வைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா தாளம்பூ குங்குமம் வச்சுக்கோங்க. வேறு எந்த க குங்குமமும் யூஸ் பண்ணாதீங்க. அதுதான் நல்லா வாசனையாகவும் இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி பட்டை போடுறதுக்கு நாமம் வரைகிறதுக்கும் வந்து திருநீர் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து நாமக்கட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நான் நாமக்கட்டி யூஸ் பண்ணிப்பேன். நாமக்கட்டியை வந்து பன்னீரில் கொ டிப் பண்ணிவிட்டு அதை அப்படியே கையில் ரப் பண்ணி ரப் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி பொட்டு வச்சுப்பேன். ஃபஸ்ட்டு நாமக்கட்டி ஃபுல்லாக இந்த மாதிரி பட்டை பொட்டு எல்லாமே வச்சுருவேன். வச்சதுக்கப்புறம் அதில் குங்குமம் வைக்கிறதுக்கு மஞ்சளை வந்து அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் வச்சுருவேன். அழகாக அதில் தடவி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குங்குமம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வைக்க வைக்க அழகாக நின்றுக்கும். ஸோ ஒன் வீக் இப்போ ஃப்ரை இப்போ தேர்ஸ்டே வைக்கிறோன்னா அடுத்த தேர்ஸ்டே வர அது அப்படியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும்.
வாசல்லையும் பார்த்திங்கன்னா அழகாக கோலம் போட்டாச்சு. தேர்ஸ்டேக்கு எப்போவுமே வந்து இப்போ நம்ம பொட்டு வைக்கிறோம் அப்படின்னா அப்போதைக்கு நம்ம அப்படியே நிலையை வந்து சும்மா விட்டுறக்கூடாது. கூட்டி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப ஒருக்கா கோலம் போடலாம். நான் காலையிலே வந்து கோலம் போடலை. தேர்ஸ்டே அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையில் வந்து கும்பிட்டனால அதுக்கு முன்னாடி நாள் கோலம் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் வாசல் வாசல்லாம் கூட்டிகிட்டு திரும்ப நான் ஃப்ரெஷ்ஷாக கோலம் போட்டேன். கோலம் வந்து இந்த காவி கலந்து போடும்போது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் காவி கலந்து போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நிலைவாசலில் உருளி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அது வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபை கொடுக்கும். இன்னொன்று, யாராவது நம்ம நம்ம வீட்டை நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னாலும் அவங்க நெகட்டிவ் தாட்ஸை கூட அதை அப்சர்வ் பண்ணிக்கும். அவங்க உள்ளே வரும்போது ஒரு நல்ல வைபோடு வருவாங்க, நல்ல தாட்ஸோடு வருவாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நான் ரெகுலராக அதை வச்சிட்ருக்கேன். ஸோ என்ன பூ இருக்கோ அன்றைக்கி வந்து அதை வச்சுப்பேன். இந்த பூ வந்து ரொம்ப வாடிடக்கூடாது. லைட்டாக வா தண்ணிக்குள்ளே இருக்கனால வாடாது. ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி லைட்டாக வாட ஆரம்பிக்கும். ஸோ அப்போ ரிமூவ் பண்ணிக்க வேண்டியதான். திரும்ப ஃப்ரெஷ்ஷாக வேறு பூ வச்சுக்கணும். அதே மாதிரி நிலவாசலில் ரெண்டு சைடும் அழகாக ஒரு குட்டியாக பூ வச்சுட்டு கோலத்துக்கும் ஒரு பூ வைக்கிறேன். அதுக்கப்புறம் முக்கியமாக நான் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, லெமனை ரெண்டாக கட் பண்ணி அதில் வந்து ஒரு சைடு குங்குமமும் ஒரு சைடு மஞ்சளும் தடவிக்குவேன். தடவிட்டு நிலவாசலில் வைப்பேன். இதுவும் பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி அண்டாதுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, இது வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்சமான பொருள். மஞ்சள், குங்குமம், லெமன் இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள். அதே மாதிரி இந்த ஸ்கின் தெரியாத அளவுக்கு நல்லாவே வந்து மஞ்சள் குங்குமம் வைங்க. அந்த லெமன் உள்ளே எதுவுமே தெரியாத மாதிரி அழகாக அதில் பூசி வைங்க. பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், கண் திருஷ்டி அண்டாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு சைட்லேயும் ஒரு ஒரு லெமனையும் வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அகல் விளக்கு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ ஏதாவது ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அதாவது நிரம்ப ஏதோ ஒரு பாட் எடுத்துக்கிட்டாலும், கண்ணாடி பாட் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, எது ஒரு க்ளே பாட் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, அதில் ஃபுல்லாக நிரம்ப கல்லுப்பு போட்டு அதில் மிளகு ஒரு நாலஞ்சு மிளகு வச்சிங்கன்னா அதுவுமே கண் திருஷ்டி போக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பூ பூ உருளி, அதுக்கப்புறம் இந்த மஞ்சள், லெமன் இதெல்லாம் த்ரீ டேஸ் ஒன்ஸ் மாற்றிடணும். Or five days. Five days அளவுக்குலாம் இருக்காது. லெமன்லாம் ஒரு மாதிரி அழுகிற ஆயிடும், அழுகிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் three days once, maximum three days. So நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் ஒரு பன்னீரில் அதே மாதிரி நான் பச்சை கற்பூரம் ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி நிலக்கதவை நம்ம க்ளீன் பண்ணுவோமோ அதே மாதிரி பன்னீரில் கொஞ்சமாக பச்சை கற்பூரமும் ஆட் பண்ணி ஒரு சுத்தமான கிளாத் எடுத்து ஃபுல்லாக டிப் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இதை வச்சு தான் நம்ம சாமி ரூமில் இருக்க பூஜை படங்கள் எல்லாத்தையும் தொடச்சி க்ளீன் பண்ணிக்க போகிறோம். பாருங்களேன், க்ளீன் பண்ணோன்னே எவ்வளோ பளிச்சுன்னு அவ்வளோ அழகாக அம்சமாக தெரிகிறாங்க ஃபோட்டோஸ்லன்னு. ஸோ இந்த மாதிரி எப்போவுமே க்ளீன் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கணும். வாரம் வாரம் துடைக்கணுமான்னு கேட்டால் கிடையாதுங்க. மந்த்லி ஒன்ஸ் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டால் போதும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று, சாமி ரூமை வந்து அடிக்கடி துடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து டஸ்ட்டு டஸ்ட்டு கூட மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து மந்த்லி ஒன்ஸ் துடைச்சா போதும். இந்த மாதிரி நான் குட்டி குட்டி விக்கிரகங்கள் வச்சுருக்கனால நானே ஸ்டெப்பு மாதிரி உருவாக்கியிருக்கேங்க. இது ஃபுல்லாக நார்மல் வுட்டு, அதுக்கு மேலே நான் இந்த மாதிரி வால்பேப்பர் ஒட்டி நான் இப்படி ரெடி பண்ணியிருக்கேன். பூஜை பாத்திரங்கள், சாமி சிலைகள் எல்லாத்தையும் எடுத்து கிச்சனில் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா அப்படியே வந்து க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு திரும்ப வந்து பூஜை ரூமில் செட் பண்ணிட்டேங்க. நான் ஏன் க்ளீனிங் வீடியோ காட்டலைன்னா இதுவே ரொம்ப லென்த்தாக போகும். க்ளீனிங் நம்ம சேனலில் வெள்ளி பொருள் எப்படி க்ளீன் பண்ணணும், பித்தளை பொருட்கள் எப்படி க்ளீன் பண்ணணும்னு சொல்லி ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோங்க. ஸோ அதனால் நான் க்ளீனிங் வீடியோவும் இதில் சேர்க்கலை. ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் கரைச்சோம் இல்லையா, ஃபஸ்ட்டு நிலக்காலுக்கு வச்சது, ஸோ அதையே வச்சு எல்லாத்துக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சாச்சு. இது குலதெய்வ சொம்புங்க. இது வந்து வாரத்தில் ஒன்ஸ் நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கணும். வாசனையான பொருட்கள் போடணும், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, பன்னீர் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இந்த பச்சை கற்பூரம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பாசிட்டிவான வைபை க்ரியேட் பண்ணக்கூடியது. ஸோ அதை வச்சு தான் நம்ம வந்து எல்லா விளக்குலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அதில் வந்து நான் போட்டு வைப்பேன். அதே மாதிரி அந்த திரியிலையும் லைட்டாக தடவி விடுவேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது எரியும் போது நல்ல ஒரு குட் ஸ்மெல் இருக்கும். இன்னொன்று டக்குன்னு தீ பருத்தும் போது டக்குன்னு அது பருத்திக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நான் அந்த பச்சை கற்பூரம் வந்து எல்லா இடத்துலையும் வந்து அப்ளை பண்ணி வச்சுருப்பேன். எல்லாவோட விளக்குல எட்ஜுலேயும் வந்து நான் அப்ளை பண்ணுவேன். ஸோ இது வந்து டக்குன்னு இப்படி தீபம் பொருத்தும் போது பொருத்திக்கும், இல்லைன்னா ரெண்டு மூணு தடவை நம்ம வந்து பொருத்திகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து இது யூஸ் பண்ணிப்பேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னா பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி நிரப்பி வைக்கிறது. நைட்டு தான் நம்ம வந்து எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். முன்னாடி நாள் நைட்டே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டோம். பட் இருந்தாலும் சும்மா அந்த பஞ்ச பாத்திரத்தை வச்சுட்டு போயிடக்கூடாது, நைவேத்திய கிண்ணத்தையும் சும்மா வைக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக வந்து அந்த கிரேப்ஸு உலர்ந்த திராட்சையும் தண்ணீர் நிரப்பியும் நான் வச்சுருக்கேன் துளசி போட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கணும். முன்னாடி நாளே என்ன பண்ணாலும் அந்த சாமி ரூமில் அதை எம்டியாக வைக்கக்கூடாது. தண்ணி இருக்கணும், உணவு ஏதாவது ஒரு நிவேதனம் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக் போல் எந்திரிச்சாச்சுங்க. எந்திரிச்சிட்டு இன்றைக்கி ஹஸ்பண்ட் முழிச்சிருந்தனால வாசலில் போயிட்டு அழகாக கோலத்தை வந்து போட்டுக்க போகிறேன்.
கொஞ்ச நாளைக்கு மாக்கோலத்தை வந்து விட்டு வச்சுருக்கேங்க. மாவெல்லாம் ரெடி பண்ணி இருக்குது. பட் வந்து எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் கொஞ்சம் டைம் லேட் ஆகுது, டிலே ஆகுதுன்றனால பண்ணுறதில்ல. பட் மாக்கோலம் ஃபுல்லாக நான் வந்து பூஜை ரூம் கீழே குட்டியாக ஒரு தாமரை மாதிரி அந்த மாதிரி நான் போட்டுக்கிறேன். இப்போ குளிச்சுட்டு வந்துட்டு நான் வந்து பூஜை ரூமில் ஃபுல்லாக பூ வச்சுக்க போகிறேன். முன்னாடி நாளே வைக்க மாட்டேன். சில நேரம் பூவெல்லாம் வந்து அந்த நேரத்தில் கிடச்சிது அப்படின்னா நைட்டே வச்சுட்டு மா காலையில் எழுந்திரிச்சி பூஜை பண்ணுவேன். இப்போல்லாம் வந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணெய் திரி போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகள், மஞ்சள் குங்குமம் வைக்கிறது மட்டும் நைட்டே பார்த்துட்டு காலையில் வந்து கரெக்டாக பூ வச்சுட்டு விளக்கேற்றுற மாதிரி. பழைய பூ இருந்தால் முன்னாடி நாளே எடுத்து வச்சுருவேன். சம்டைம்ஸ் நான் மறந்துட்டேன் அப்படின்னா வந்து காலையில் எடுத்துப்பேன். இன்னொன்று, நம்ம கொஞ்சம் சில நேரம் லேட்டாக லேட் ஆகும், சில நேரம் சீக்கிரமாக கிளம்பிடுவோம். அப்படி இருக்கும்போது எந்தெந்த வழியிலெல்லாம் நம்ம சீக்கிரமாக வேலை செய்யலாமோ அதை யோசித்து வைக்கணும். நான் வந்து எக்ஸ்ட்ரா பூ, அந்த பூ காஞ்ச பூவெல்லாம் எடுத்து முன்னாடி நாளே வச்சிடலாம். எண்ணெய் திரி மாற்றுறதா ஏதாவது இருந்துச்சுன்னா முன்னாடி நாளே பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரிலாம் முன்னா முன்னேற்பாடு பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் எந்திரிச்சோன்னு நமக்கு ஹரிபரியாக அந்த டைம் போயிடுமே அப்படின்ற ஒரு பதட்டம் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக நம்ம வந்து சாமி கும்பிடலாம். ஸோ முன்னாடி நாள் பண்ணுறது தப்பு கிடையாது, நமக்கு நம்ம கன்வீனியன்ட்டை பொறுத்து. அதே மாதிரி பூ வைக்கிறதும் பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் நைட்டு வைக்கலாம், ஒரு தப்பு கிடையாது. நான் வந்து காலையில் ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டு தீபமெல்லாம் பருத்தி பருத்திட்டு சாமி கும்பிட்டுட்ருக்கேன். ஸோ பத்தி சூடம் டெய்லி கற்பூரம் காட்டுவேன்னா காட்டுவேன். அதே மாதிரி சாம்பிராணி வீடு ஃபுல்லாக கம கமன்னு காட்டணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நெகட்டிவ் வைப்பு எதுவுமே நம்ம வீட்டில் வந்து இருக்காதுங்க. அது எல்லாமே போகணும் அப்படின்னா கண்டிப்பாக சாம்பிராணி ரெகுலராக போடுங்க. இன்னொன்று வெண்கடுகு கலந்து போட்டிங்கன்னா செம்ம ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து சாம்பிராணி ரெகுலராக ஒரு ஒன் வீக் ஒன் மந்த் வரைக்குமே போட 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 தான் எனக்கு வந்து அந்த ஒரு சோம்பேறித்தனம், நமக்கு ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட நெகட்டிவான ஒரு இது விஷயந்தான். நம்ம வந்து லைட்டாக என்ன செய்கிறது, ஒரு ரெண்டு ரெண்டு விஷயம் பண்ணியிருப்போம். வீடை கூட்டியிருப்போம், பெட் அரேஞ்ச் பண்ணியிருப்போம், ஏதாவது ஒரு ரூமை க்ளீன் பண்ணியிருப்போம், பாத்ரூம் க்ளீன் பண்ணியிருப்போம். ஆனால் உடனே டயர்டாயிரும், அப்படியே ஒரு இடத்துல சோர்ந்து போய் உட்காந்துருவோம், வேறு வேலையை பார்த்துட்ருப்போம். டிவி பார்க்க உட்காந்தோம்னா அப்படியே உட்காந்துருவோம். ஸோ நமக்கு பிரிஸ்காக இருக்கவே முடியாது. ஸோ அது ஒரு நெகட்டிவான வைப்புன்னு தான் சொல்வேன் நான். ஸோ நம்ம பிரிஸ்காக இருக்கணும், இதெல்லாமே நல்லா சுறுசுறுப்பாக நம்ம வேலை செய்யணும் அப்படின்னா நம்ம வீடே வந்து ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கணும். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து இந்த சாம்பிராணி காட்டுறது, ஸோ இது எல்லாமே வந்து இருக்குது. ஸோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சோம்பேறியாக இருக்குது உடம்பு, எந்த வேலையும் செய்கிறதுக்கு கடுப்பாக இருக்குது அப்படின்னா இது ஒரு விஷயமா கூட, இது ஒரு காரணமாக கூட இருக்கலாம்.
நான் ரெகுலராக இப்படி பண்ணி தான் நான் ஒரு எனர்ஜி ஏற்றிக்கிறேன் உடம்புல. ஸோ வந்து எனக்கு இப்போது என்ன சொல்கிறது, இந்த ஃப்ரைடேனாலே தேர்ஸ்டேவே எனக்கு வந்து அப்படியே பெல் அடித்த மாதிரி ஆ க்ளீன் பண்ணலாம் எல்லாத்தையும், அது ஆட்டோமேட்டிக்காக கை போயிடும், இங்கே க்ளீன் பண்ணணும் அதை க்ளீன் பண்ணணும் அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக போயிடுது. ஸோ இது வந்து ரெகுலர் ரொட்டீனாக நான் கொண்டு வந்துட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்களுமே வந்து ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா ஐயோ இவ்வளோ பூஜை சாமான் கழுவுணுமா, சரி அடுத்த வாரம் கழுவிக்கலாம் அந்த மாதிரி கூட தாட் வரும். அது எல்லாமே சோம்பேறித்தனம் தான், அது எல்லாமே ஒரு நெகட்டிவ் வைப் தான். உங்களை வந்து அது வந்து உங்களை ஆக்கிரமிச்சிருச்சு. ஸோ அதை ஆக்கிரமிக்க விடக்கூடாது. ஸோ அதுக்கு தான் ரெகுலராக பூஜை பண்ணணும்னு சொல்கிறது. சப்போஸ் நீங்களும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு பிரிஸ்கான ஃபீல் கிடைக்கும். எப்படா தேர்ஸ்டே வரும், நம்மளும் வீடெல்லாம் இந்த மாதிரி க்ளீன் பண்ணலான்ற ஒரு ஆசையே வந்துடும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோஸ் பார்க்குங்க பாருங்கள். எது உங்களுக்கு ரொம்ப சோம்பேறியாக இருக்குது, இதை பண்ணவே பிடிக்கலையோ அதெல்லாம் யார் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி வீடியோஸ் பாடுங்க பாருங்கள். முக் முன் முக்கியமாக இந்த வீ க்ளீனிங் மோட்டிவேஷன் வீடியோஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களே மோட்டிவேட் ஆகும். உடனே வந்து வீட்டை போய் சுத்தம் பண்ணணும்னு நினைப்பீங்க. நான் வந்து மேக்ஸிமம் அதாங்க பண்ணுவேன். எனி டைம் நான் பார்க்குற வீடியோஸ், நான் வந்து யூடியூப் தான் எனி டைம் பார்ப்போம். ஸோ எங்கள் வீட்டில் கேபிள் கனெக்ஷன்லாம் கிடையாது. நான் ஆன்லைன் மட்டும் தான் Netflix, YouTube, Hotstar, so இதுதான் பார்த்துட்ருப்போம். ஸோ யூடியூப்பில் மேக்ஸிமம் நான் பார்க்குறது பார்த்தீங்கன்னா க்ளீனிங் வீடியோஸ் தாங்க. ஏன்னா எனக்கு வந்து க்ளீனிங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ரெகுலராக அது வந்து ரொம்ப ஆசைப்பட்டு பண்ணுவேன். இப்போ வந்து இந்த சாமி பூஜைகள் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ இது என்ன பண்ணுவேன்னா ஃப்ரைடேனாலே ஒரு சின்ராசை கையில் பிடிக்க முடியாதுன்ற மாதிரி முன்னாடி நாள் க்ளீனிங் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடுவேங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுற விஷயம் இது. அந்த மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வந்து வைக்கும் போதெல்லாம் அப்படி ஒரு ஃபீல் இருக்கும். இன்னும் பூ அலங்காரம்லாம் நான் வித்தியாசமாலாம் பண்ணி பார்ப்பேன். ஸோ என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் இந்த வரலட்சுமி விரதம்லாம் சபா சொல்லவே வேண்டாம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த வைப்பு க்ரியேட் ஆயிரும், இது வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேங்க. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்து கொஞ்சமாவது மோட்டிவேட் ஆச்சுன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதை இதை விட இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான வீடியோஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.